Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து tea time snacks recipe தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது வெங்காயம் உருளைக்கிழங்கு பக்கோடா. அதுக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி நீட் வாக்கில் நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து கையால் நம்ம லைட்டாக நம்ம வந்து உதுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து இந்த வெங்காயம் வந்து லேயர் லேயராக வரும். இந்த மாதிரி நம்ம வந்து லைட்டாக உதுத்து விட்டுக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மூணு உருளைக்கிழங்கு நல்ல பெரிய சைஸில் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா தோல் சீவி நான் வந்து த கருக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பவுலில் தண்ணி விட்டு அதில் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து துருவிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உள்ளதில் வந்து நான் வந்து துருவிக்க போகிறேன். அதுதான் நமக்கு வந்து நல்லா வெந்து வரும். ரொம்ப பெருசில் நீங்கள் துருவினீங்கன்னா வேகாத மாதிரி இருக்கும். அதனால் நான் உருளைக்கிழங்கு இதில் போட்டு நான் துருவி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை நான் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருக்கனால எனக்கு கருக்காமல் இருக்குது. நம்ம வந்து ஒரு தடவையோட வாஷ் பண்ணாமல் ரெண்டு தடவையாக நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பக்கத்தில் பவுலில் நான் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நான் இதை வந்து சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு புழிஞ்சிட்டு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்க போகிறேன். இது போல் ரெண்டு தடவை நம்ம வாஷ் பண்ணும்போது நமக்கு நல்ல கலர் மாறாமல் நல்ல நிறத்தோடு இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து ரெண்டு தடவையாக வாஷ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நான் ஒரு ஃபில்டரில் வடிகட்டிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஃபில்டர் எடுத்துட்டு அதில் நம்ம வந்து நான் வந்து சேர்த்துடுறேன். நமக்கு தண்ணி எல்லாம் நமக்கு வடிஞ்சு வந்துடும். இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கை போட்டுட்டு நல்லா நான் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுடுறேன். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாம் நமக்கு வந்து வடிஞ்சிரும். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து ரெண்டு கை அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து நைஸாக நான் வந்து திரிச்சிடுறேன். இன்றைக்கி பொட்டுக்கடலை சேர்த்து தான் நான் இன்றைக்கி வந்து பக்கோடா பண்ண போகிறேன். உங்களுக்கு பொட்டுக்கடலை வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கடலை மாவு கூட நீங்கள் வந்து சேர்த்து பண்ணலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலையே நல்லா நைஸாக நான் வந்து திரிச்சு எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா பல்ஸ் மோடில் வச்சு விட்டு விட்டு ரெண்டு மூணு தடவை நான் வந்து இந்த மாதிரி திரிச்சிருக்கேன். இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் நான் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அகலமான ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துடலாம்.
இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்க நல்லா நான் வந்து புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நான் சேர்த்துக்கிறேன். என்னதான் நம்ம ஃபில்டரில் வச்சுருந்தாலும் நமக்கு வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நல்லா புழிஞ்சிட்டு நம்ம வந்து சேர்த்துப்போம். இல்லைன்னா பக்கோடாவில் ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா புழிஞ்சிட்டு நான் வந்து இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக காரத்துக்கு நான் ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு நான் பொடிசாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நமக்கு வந்து கிறிஸ்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் எடுத்திருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். பொட்டுக்கடலை மாவு நான் வந்து கொஞ்சமாக பாதி அளவுக்கு நான் சேர்த்துட்டு பிசைஞ்சு பார்த்துட்டு நம்ம வேணும்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த உருளைக்கிழங்குலையும் வெங்காயத்துலேயும் நல்லா நமக்கு வந்து சேர்ந்து வரணும். அதனால் நான் மிச்சம் இருக்கிற பொட்டுக்கடலையும் பொட்டுக்கடலை மாவையும் நான் வந்து சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா பிசைஞ்சிருவோம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிட்டு நான் பிசைஞ்சிக்கிறேன். நான் வந்து உதுத்து தான் நான் சேர்த்துக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் தண்ணி இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாவெல்லாம் நமக்கு நல்லா சேர்ந்து வரும். அதனால் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி விட்டு நான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கருவேப்பிலை நாலே நாலு கருவேப்பிலை எடுத்துகிட்டு நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லியும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை போடுறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளேவர் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து பெருங்காயம் வாசனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை பெருங்காயம் எல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து நல்லா கலந்து பிசைஞ்சு வச்சிடலாம். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நான் வந்து பிசைஞ்சுக்கிறேன். அப்போ தான் நமக்கு அந்த பச்சை மிளகாயோட காரம், இஞ்சியோடைய காரம் எல்லாமே நமக்கு இறங்கி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம்.
நல்ல ஒரு பக்கோடா பதத்துக்கு நம்ம வந்து நல்லா உதிர்த்து விட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். இது வந்து ஷேப்போடு வரணும் அப்படின்னு நினைக்காம நம்ம நல்லா கையால் உதுத்து போட்டுடலாம். நல்ல முருகலாக அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இதை வந்து அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உருளைக்கிழங்கும் போட்டிருக்கனால நல்ல ஒரு கிறிஸ்பாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒரு டீ காஃபியோடு நம்ம இதை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து மறுபக்கமும் நம்ம வந்து வெந்துட்டுருக்கு. நல்ல ஒரு கலர் வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து இந்த அளவுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அப்போ தான் நமக்கு நல்ல கிறிஸ்பியாக டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு வந்து துருவி நம்ம சேர்த்துருக்கறனால நமக்கு வந்து வெந்து வரணும். அதனால இந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துட்டு அதில் நான் வந்து இதை சேர்த்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல இந்த அளவுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக நம்ம வந்து எடுத்து வச்சாச்சு. அடுத்ததும் நம்ம வந்து போட்டுடலாம். நல்லா நான் இந்த மாதிரி உதுத்து விட்டு பண்ணிக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி போடுவோம். அப்புறம் இல்லைன்னா அப்படியே பொங்கி வந்துடும், நமக்கு எண்ணெய் வந்து கையிலையும் படும். அதனால் அடுப்பை நல்லா ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. இதை அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான வெங்காய உருளைக்கிழங்கு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம இஞ்சியெல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். நல்ல ஒரு அந்த இஞ்சியோடைய ஃப்ளேவர் எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. பக்கத்தில் டீயோட நம்ம இதை வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாஸோடு நான் வந்து கொடுக்க போகிறேன். இந்த வெங்காய உருளைக்கிழங்கு பக்கோடாக்கு நான் வந்து சாஸ் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.